ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT holidays.
கொண்டாடப்பட்டு வருகிறது. அதிகாலை பொதுமக்கள் குளித்து புத்தாடைகள் அணிந்து பட்டாசுகள் வெடித்து இனிப்புகளோடு சந்தோஷம் பங்கு இந்த தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த நாளில் மீன் மற்றும் இறைச்சிகளின் விற்பனை படுஜோராக இருக்கும். அந்த வகையில் தஞ்சை மாவட்டம் அணைக்கரை மீன் சந்தையில் இன்று அதிகாலை முதலே ஏராளமானோர் மீன் மற்றும் இறைச்சிகளை வாங்க குவிந்தனர். இந்த மீன் சந்தையை பொறுத்தவரை இன்றைய தினம் கெண்டை மீன் ஒரு கிலோ 220 ரூபாய்க்கும், இறால் மீன் 300 ரூபாய்க்கும், மயிலை மீன் 100 ரூபாய்க்கும், முண்டக்கண்ணி மீன் 100 ரூபாய்க்கும், ஜிலேபி மீன் 100 ரூபாய்க்கும், கடல் நண்டு 350 ரூபாய்க்கும், செங்கால மீன் 250 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனை வாங்குவதற்காக அதிகாலை முதலே ஏராளமானோர் இந்த அணைக்கரை மீன் சந்தையில் குவிந்துள்ளனர். இதே போன்று திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளை பொறுத்தவரை ஆட்டு இறைச்சி மற்றும் கோழி இறைச்சி உள்ளிட்டவற்றை வாங்கவும் அசைவ பிரியர்கள் தொடர்ந்து ஆர்வம் காட்டி வருகின்றனர். புரட்டாசி மாதம் முடிவடைந்த நிலையில் நேற்று முதல் ஐப்பசி மாதம் துவங்கியுள்ளது. இந்த நிலையில் இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இந்த அசைவ பிரியர்கள் அசைவ வகைகளை வாங்குவதற்காக, அசைவ உணவுகளை வாங்குவதற்காக தொடர்ந்து ஆர்வம் காட்டி வருகின்றனர். பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.